மேடமோட பேத்தி இல்லையே நீங்க?
ஆமா, கடைசியில ஒரு ஹாப்பி எண்டிங்கா இருக்க வேண்டியது இந்த மீடியா சேனல்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஹியூமர் சென்ஸ் இருந்தால் தான் சினிமாலே ஹியூமர் சென்ஸ் உள்ள கேரக்டர் பண்ண முடியும்.
பொண்ணுன்னா பொண்ணு, இமாம் பெரிய பொண்ணு அப்படின்னு.
டான்ஸும் நல்லா ஆடுவாங்க.
டான்ஸ் எல்லாம் எக்ஸலன்ட், சொல்லவே முடியாது.
இருந்துச்சு, ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப மோசமா படுத்து படுக்கையா தான் இருந்தாங்க.
ம்.
நம்ம சமூக வலைதளத்துல பேசுனதுக்கு அடுத்த செகண்ட், அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அமைச்சர் ஃபோன் பண்ணி இவங்க சன்னிக்கிட்ட பேசி அமைச்சர்கிட்ட விட்டேன்.
வர்றவங்களுக்கு எப்பயுமே சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க.
ம், ம், ம்.
எதா இருந்தாலும் சாப்பிட்டியா, அந்த மொதல் வார்த்தை அதுதான்.
என்னமோ அவங்க லாஸ் வந்து பெரிய லாஸாக நமக்கு தோணுது.
இல்லை, நாங்கள் வந்து எதுவுமே பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதில்ல. எங்கள் மெம்பருக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுறோம், அவ்வளோ.
White horse media நேயர்களுக்கு வணக்கம். நடிகை பிந்து கோஷ் நைன்டீன் எயிட்டிஸ்ல கொடிகட்டி பறந்த ஒரு ஆக்ட்ரஸ். இப்போ கோவை சரளா அவர்கள் மாதிரியான ஒரு காமெடி ஜாம்பவான்கள்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய நைன்டிஸ் டூ கே கிட்ஸ்க்கு தெரியும் அப்படிங்கிறனாலுமே நைன்டீன் எயிட்டிஸ்ல வந்து அந்த எயிட்டிஸ் கிட்ஸ்க்குலாம் வந்து பயங்கர ஃபேவரட்டான ஒரு ஆக்ட்ரஸ்னா கண்டிப்பா அந்த லிஸ்ட்ல பிந்து கோஷ் வந்து டாப்ல இருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள், இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் கூட நடிச்ச ஒரு பெருமை உங்களுக்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல பிறந்த இவங்க தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதுல இயற்கை எழுதியிருக்காங்க. நேற்று நைட்டு தான் அவங்க இறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல வெளியான கோழி கூவுது தான் அவங்களுடைய முதல் படம் அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி ஓசை இந்த மாதிரியான பல படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. சென்னையில தன்னுடைய ரெண்டு மகன்களோட வசிச்சுட்டு இருந்த இவங்க நேற்று நைட்டு இயற்கை எழுதியிருக்காங்க. உடல்நல குறைவு காரணமாக இவங்க இயற்கை எழுதியிருக்காங்க. நடுவில் வந்து kpy bala அவருமே வந்து பணம்லாம் கொடுத்து அவருக்கு வந்து உதவி பண்ண மாதிரியான வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம்.
இப்போ பிந்து கோஷ் அவங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய நைன்டி சிக்ஸ் டூ கிட்ஸ்க்குலாம் தெரியாது பெருசா. ஸோ அவங்க வந்து எந்த மாதிரியான ஒரு நடிகை, ஆஹ் இப்போ அவங்க வீட்டுக்கு வந்திருக்கவங்களாம் அவங்க கூட பர்சனலா பழகினவங்களா இருக்கலாம், இல்லை வந்து சினிமால வந்து அவங்க அவங்களுடைய ரசிகர்களா இருக்கலாம். ஸோ அவங்க கிட்ட பிந்து கோஷ் அவர்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க எப்படிப்பட்ட ஒரு நடிகை இருந்திருக்காங்க, அப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்ததுக்கு அப்புறமா இப்போ வந்து இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அவங்க எந்த மாதிரி இருந்திருக்காங்க, அவங்க உடல்நலம் வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேடமோட பேத்தி இல்லையே நீங்க?
ஆமா.
பாட்டியோட நினைவுகள் ஏதாச்சும் மறக்க முடியாது?
நினைவுகள்னா சின்ன வயசுல இருந்து எக்கச்சக்கமா இருக்குங்க. கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட கால் பண்ணி பேசி, அவங்க வந்து இந்த சில மீடியா சேனல்ஸ் கிளைம் பண்ண மாதிரி வந்து என்னோட பெரிய பையன் ஃபோன் எடுக்கிறது இல்லை, பேத்தி ஃபோன் எடுக்கிறது இல்ல. என்னோட ஃபோன் டேட்டா கூட நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு, ஹிஸ்ட்ரி கூட. கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட பேசி என்ன மா மாத்திரை போட்டிங்களா, சாப்பிட்டீங்களா, செஞ்சீங்களா எல்லாமே கேட்டுட்டு எல்லாமே கேட்டுட்டு பண்ணிட்டு இருந்தது. இந்த சில மீடியா சேனல்ஸ் வந்து அவங்களுக்கு மேனிப்புலேட் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணா காசு வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு மோட்டிவ் வச்சு அவங்கள மேனிப்புலேட் பண்ணி இன்டர்வியூவை பூஸ்ட் பண்ணி அவங்க இல்லாத போலதெல்லாம் போட்டு ஃபேமிலிக்குள்ள நிறைய ப்ராப்ளம்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. நினைவுகள் நிறையா தான் இருக்கு. பட் அதுக்கு மீறி கடைசியில ஒரு ஹாப்பி எண்டிங்கா இருக்க வேண்டியது இந்த மீடியா சேனல்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஹியூமர் சென்ஸ் இருந்தால் தான் சினிமாலே ஹியூமர் சென்ஸ் உள்ள கேரக்டர் பண்ண முடியும். ரஃபாக டஃப்பாக இருந்தாக்கா சினிமாவில்.
அந்த காலத்தில் நிறைய பேர் காமெடியன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது அந்த பீரியட்ல.
ம்.
இவங்க வந்து ஃபர்ஸ்ட் படமே ரொம்ப அருமை.
ம்.
ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவங்க வந்து கலக்கிட்டாங்க. அவங்க எல்லாருமே யார் இந்த அம்மா அப்படிங்கிற கேட்குற அளவுக்கு.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக அவங்க கமல் கூட எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதோட வந்து பாப்புலர் ஆனது அந்த கோழி கூவுதுங்கிற படத்துல தான். அது வந்து சொல்லவே முடியாது. இன்னைக்கு பார்த்தாலும் அது வந்து ரொம்ப நகைச்சுவை உணர்வாக இருக்கும்.
ம்.
ரொம்ப பாசமானவங்க தான். நாங்கெல்லாம் இவங்க கூட வளர்ந்தவங்க தான், இந்த அம்மா கூட.
ஓகே.
தனி சாங்கெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
ஒரு சாங்கே இருக்கும், பொண்ணுன்னா பொண்ணு இமாம் பெரிய பொண்ணு அப்படின்ட்டு ஒரு சாங் எல்லாம் அவங்க அவங்க சாங் வைக்கிற அளவுக்கு ஃபேமஸாக இருந்தாங்க.
ம். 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 ஓகே.
உங்களுக்கு தெரியாது உண்மை.
ம்.
நான்லாம் இப்போ சின்ன பையன், அப்போயே அவங்கள பார்த்தாலும் ஒரு சிரிப்பு வரும்.
ம்.
அவங்க நகைச்சுவை உணர்வு பார்த்து நாங்கள் சிரிப்போம். அவங்க இல்லைன்னும் போது இப்போ ஒரு மனசு கஷ்டமாகுது. இந்த காலத்து பசங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
சூப்பராக இருந்தது, சூப்பராக இருந்தது.
ம்.
எல்லாரையும் மகிழ்விச்சாங்க அவங்க.
ம்.
ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணாங்க.
வந்தாங்க.
அவங்களுடைய பங்களிப்பு நிறைய இருக்குது எயிட்டிஸில்.
ம்.
கோழி கூவுதா இருக்கட்டும், அப்புறம் அந்த பொண்ணு என்ன பொண்ணு என் அம்மா அந்த அம்மா பேர்லேயே ஒரு பாட்டு வந்தது.
ம். ம்.
அதாவது அவங்களோட காமெடி வந்து சொல்லின்னு இல்லை, நேச்சுரலாகவே இருக்கும்.
ம்.
நல்ல ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியாக இருந்தாங்க.
ம்.
நல்ல நல்ல டைப். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்சு.
என்ன டைப்?
அவங்க பசங்கள்லாம் எங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
அவங்க நிறைய சாங்ஸ் எல்லாம் ரொம்ப அந்த அழகாக பண்ணுவாங்க. உடம்பு தான் பெருசு வழியா மனசு ரொம்ப அழகான மனசு அவங்களுக்கு.
ம். டான்ஸும் நல்லா ஆடுவாங்க.
டான்ஸ் எல்லாம் எக்ஸலன்ட், சொல்லவே முடியாது.
ம்.
இந்த அம்மாவா இப்படி அப்படின்னு கேட்பீங்க.
ம்.
டான்ஸ்லாம் அவ்வளோ பர பிரமாதமாக ஆடுவாங்க.
ஓகே.
நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, நல்லா ஜோகியலா இருப்பாங்க.
ம்.
சினிமா இண்டஸ்ட்ரியில அப்படி கொடிகட்டி பிறந்தவங்க இப்போ வந்து அவங்களோட உடல்நல குறைவு காரணமாக அவங்களுக்கு வந்து அதுக்காக சேவைக்கே வந்து காசு இல்லைங்கிற மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் வந்துச்சு.
ஆமாம், ஒன்றும்.
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப மோசமாக படுத்து படுக்கையாக தான் இருந்தாங்க.
ம்.
எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாங்கெல்லாம் பார்த்து ரொம்ப மனசை கஷ்டப்படுத்திட்டோம்.
உங்களுக்கு
இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுதாங்க. சிவாஜின்றவன் தான் தனியாக, அவங்க எல்லாம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க, தனித்தனியாக போயிட்டாங்க.
உங்க நடன இயக்குனர் இல்லையா அவங்க பசங்க?
அவன் நடன இயக்குனர் அவர் தான் எல்லாத்தையும் பா கடைசி வரைக்கும் அவர் தான் பார்த்துட்டார். அவர் ஒரு காலகட்டத்தில் அவரும் ரொம்ப கஷ்டப்படும் போது அது அந்த விஷயம் தான் கஷ்டமாச்சே தவிர வேற ஒன்றும் கிடையாது.
தமிழக அரசு சார்பா சில விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க கேள்விப்பட்டோம்.
அந்த அம்மையார் வந்து சமூக வலைத்தள வலைதளத்தில் வந்து இந்த மாதிரி வந்து நாங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தோம், எங்களுக்கு நிறைய செலவாயிடுச்சு, இந்த மாதிரி தமிழக முதல்வர் வந்து எங்களுக்கு ஏதாவது உதவி புரியணும்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் கூறியிருந்தார். உடனே அது வந்து நம்ம மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் வந்து அந்த கவனம் அவருக்கு போய் அவர் வந்து என்ன தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டது உடனே யார் என்னன்னு சொல்லி பாருங்கன்னாரு. அதுக்கப்புறம் இவங்க பிந்துகோஸ் அம்மையாரோட சன்னை நான் வந்து அணுகுனேன், சிவாஜி சார் அணுகுனேன். சிவாஜி சார் வந்து உடனே அமைச்சர் கூப்பிட்டுருந்தாரு. ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் வந்து நான் அவரை கூட்டிட்டு போயிட்டு அமைச்சர்கிட்ட விட்டேன். அமைச்சர் அங்கேருந்தே தொலைபேசியில வந்து நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையோட டீன் கிட்ட பேசினாரு. டீன் கிட்ட பேசி அவங்களுக்கு தனி அறை ஒதுக்கி கொடுத்து அவங்களுக்கு முழு உடல் பரிசோதனை ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து செஞ்சு அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ முழு சிகிச்சை, தீவிர சிகிச்சை கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. உடனே அப்பவே நாங்கள் வந்து இங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு அந்த அம்மையாரை வந்து ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை கொண்டு போயிட்டு நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரோட இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தோம். அந்த அம்மாவோட உடல்நிலை வந்து ஒரு எழுபத்தாறு வயசு அது ஆயிடுச்சு. அந்த சிகிச்சை வந்து அந்த உடல் வந்து சப்போர்ட் பண்ணல. அதனால தான் அந்த அம்மா ஃபோர் டேஸ் இருந்தாங்க.
ம்.
ஆனால் டெய்லி வந்து அமைச்சர் பேசினார், டீன் கிட்ட பேசி என்ன சார் என்ன கண்டிஷனில் இருக்காங்க என்ன சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அந்த ரிப்போர்ட் வந்து முதல்வருக்கு போ முதல்வருக்கும் போச்சு. அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஹெல்த் மினிஸ்டர் தான் ஃபுல்லாக இது
ம். தமிழக அரசு அவங்களால என்னென்ன பாசிபிலிட்டிஸா பண்ணியிருக்காங்க?
அவங்களால அவங்க சொன்ன அந்த அந்த அம்மா சமூக வலைதளத்தில் பேசினதுக்கு அடுத்த செகண்ட் அடுத்த ஒரு ஆஃப் அன் ஹவர்ல அமைச்சர் ஃபோன் பண்ணி இவங்க சன்னிக்கிட்ட பேசி மறுநாள் காலைல ஏழரை மணிக்கெல்லாம் இங்கே ஆம்புலன்ஸ் வச்சு நாங்கள் கொண்டு போயிட்டோம்.
ம். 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 ஓகே.
கொண்டு போயிட்டு ஃபுல் சிகிச்சை கொடுத்தாங்க, முழு உடல் பரிசோதனை கொடுத்தாங்க, ஃபுல்லாக எல் எல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
அந்த அம்மாவோட ஹெல்த் வந்து உடல் வந்து வயது வயது மூப்பின் காரணமாக அந்த சிகிச்சையை ஏற்றுக்கொள்ள முடியல அவங்களால.
ம். ஓகே ஓகே சரி ஓகே.
அதனால தான் அந்த தமிழக முதல்வர் தான் ஃபுல்லாக அதுக்கு சப்போர்ட் பண்ணார். அதே மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து மா சுப்பிரமணியன் ஃபுல் சப்போர்ட் பண்ணி டெய்லி அப்டேட், டெய்லி ஈவினிங் ஒரு ஏழு மணி ஆனால் பிஏ வச்சு பேசி எப்படி இருக்காங்க என்னன்னு சொல்லி இது பண்ணிடுவார்.
ம். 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 ஓகே.
அவர் இருந்தது அமைச்சர் நம்ம சிஎம் கிட்ட சொல்லியாச்சு, தகவல் சொல்லியாச்சு, அவர் இரங்கலை தெரிவிச்சிருக்காரு.
ம். Okay, thank you.
அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியலங்க. ஏன்னா அவங்க பசங்க ப பையன் பார்த்துட்டு தான் இருக்காப்புல.
Okay.
அவங்க பையன் வந்து இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருக்கா போல.
ஓகே.
ஏன்னா நான் அவங்க கூட பேசிட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
இல்லை ஒன்றும் தெரியல. என்னன்னா அவங்க தம்பி அவங்க தம்பி கூட இருந்ததுனால கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
அதுதானே தவிர அவங்க அவன் பெரிய பையன் கூட இருந்திருந்தா பிரச்சனை இருந்திருக்காது.
ம். ஓகே.
அவங்க தம்பி கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் ஃபைனான்ஸ் ரீதியாக கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டமாயிடுச்சு. ஓகே.
ஆனால் இப்போ மெடிக்கல் செலவெல்லாம் அவங்க இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருக்காரு.
ஓகே. ம்.
எனக்கு அது தெரியும்.
ஓகே. அவங்க இறந்துட்டாங்க.
அவன் என்ன ஒன்னா கவனிக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் இல்லாம இருப்பாங்க இல்லையா, அந்த இல்லாம அவஸ்தைப்பட்டது எல்லாருக்கும்
ம். ஓகே.
இதான் வந்து பாலாவெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
வர்றவங்களுக்கு எப்பயுமே சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க.
ம் ம் ம்
எதா இருந்தாலும் சாப்பிட்டியா, அந்த மொதல் வார்த்தை அதுதான். அது வந்து சில பேர்கிட்ட இருக்கு. பட் வந்து இது இவங்க வந்து ஆர்டிஸ்ட் மாதிரியே பிஹேவ் பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
எல்லாம் குடும்பமா, யார் வந்தாலும் ஒரு குடும்பம் தான். அவங்க வீட்டில் பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு பெரிய லெவல்ல இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்.
இப்போ கிளைமேக்ஸ்ல வேற மாதிரி ஆயிட்டாங்க. பட் இப்போ வந்து அந்த காலத்துல எல்லாம் அவங்க சாப்பாடு விஷயத்துல நம்பர் ஒன், எப்போ வேணாலும் அது.
ம்.
ஆ.
ஓகே. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்படும்போது அவங்க ஒரு ரசிகையா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்.
நம்ம அவங்க கூட ட்ராவல் பண்ணாட்டாலும் என்னமோ அவங்க லாஸ் வந்து பெரிய லாஸா நமக்கு தோணுது.
ம்.
ரொம்ப வருத்தமா இருந்தது.
ம்.
ஏன்னா அவங்க வீட்டில் ஜனவரி ஃபர்ஸ்ட் ஆனால் அவங்க வீட்டில் நல்லா ஒரு என்டர்டெய்னராக இருப்போம், ஜாலியாக ஜாலியாக ஒரு என்டர்டெய்னராக அந்த அம்மா கூட தான் இருப்போம் நாங்கள்.
ம். ஓகே. ஜாலியா இருக்கும். ம்.
ரொம்ப ரொம்ப நகைச்சுவை உணர்வு ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனாலதான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். பழைய டைரக்டர்ஸ் யாரா இருந்தாலும் அவங்க டான்ஸ்ல கூட ரொம்ப நகைச்சுவை உணர்வோட தான் பழகுவாங்க எல்லாமே.
ம். ஓகே.
அதனாலதான் டக்குன்னு அவர் கங்கைமரன் சார் இழுத்ததே, அவங்க கோழி கூவுதல இழுத்ததே அதனாலதான்.
ஓகே. ஆ. நேர்ல அவங்க கூட பழகுற வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஆஹ் நிறைய வாட்டி அவங்க வீட்டுல போய்
கரெக்டாக இருப்பாங்க. ஒரு குடும்ப குடும்பத்துக்கு எப்படியோ அந்த மாதிரி இருப்பாங்க அவங்க.
ம். ஓகே.
ரொம்ப பசங்களை பார்த்துக்கிறதாகட்டும், பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதாகட்டும், ரொம்ப பசங்க மேலே ரொம்ப உயிரே வச்சுருந்தாங்க.
நேரில் வந்து அவங்க இந்த மாதிரி பேசி நான் பார்க்கல.
ஓ, ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்களா?
ஆமாம் ஆமாம், நேரில் அவங்க ரொம்ப.
நடிகர்கள் யாராவது வந்தாங்களா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க?
வந்துட்டு இருக்காங்க ஒரு ஒருத்தர். நாங்கள் இப்போ தான் வந்தோம், ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு வந்துட்டு நாங்கள் போயிட்டோம். ஷக்கீலா வந்துருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்து kpy bala வந்து நிதி உதவி கொடுத்து நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம். அதை தாண்டி இப்போ நீங்களா கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பெருசா ஊடகங்கள் வெளிச்சம் போட்டு காட்டல. ஒருவேளை நீங்க தெரியக்கூடாதுங்கிற மாதிரி ஏதாவது பண்ணீங்க?
இல்லை, நாங்கள் வந்து எதுவுமே பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதில்ல. எங்கள் மெம்பருக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுறோம், அவ்வளோதான். நடிகர் சங்கம்.
இப்போ நீங்க வந்து சூர்யா ஹாஸ்பிட்டல்ல மீட் பண்ணி கொடுத்துருக்கீங்க இல்லையா?
இல்ல இல்ல நான் இல்ல. நாங்க ஆக்சுவலி நாங்க எல்லாருமே அஹ், தென்னிந்திய நடிகர் சங்கத்து சார்பா வந்திருக்கோம்.
சங்க சார்பா கொடுத்துருக்கீங்க.
அஹ், பிந்து கோஸ் அம்மா வந்து எங்களுடைய ப்ராப்பர் மெம்பர்.
ம்.
ஸோ நடிகர் சங்கத்தின் சார்பா வந்து நாங்க வந்து பார்த்துட்டு மாலை அணிவிச்சுட்டு அம்மா மரியாதை செலுத்திட்டு எங்களால முடிஞ்ச சங்கத்தின் சார்பா சிறு உதவி செஞ்சுட்டு போறோம். சூர்யா ஹாஸ்பிட்டல்ல வந்து சொன்னதே எங்களோட துணைத் தலைவர் கீழே தான் அம்மாவோட வீடு இருக்கு. ஸோ அவரும் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தப்போ பார்த்துக்கோங்க எல்லாம்னு சொல்லி நாங்கள் கேர் பண்ணி சொல்லிட்டு வந்தோம்.